தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் மூன்று ஆகமச் சிறப்பு பாடல் அறுபத்தி இரண்டு. சிவமாம் பரத்தினில் சக்தி சதாசிவம் உவமா மகேசர் உருத்திர தேவர் தவமால் பிரமீசர் தம்மில் தாம் பெற்ற நவ ஆகமம் எங்கள் நந்தி பெற்றானே. விளக்கம்: பரமாகிய சிவமும் பராவாகிய சக்தியும் சேர்ந்து சதாசிவம் எனும் மாபெரும் பரம்பொருளாக விளங்கி அந்த பரம்பொருள் மகேஸ்வரன், ருத்திரன், திருமால், பிரம்மன், ஈஸ்வரன் ஆகிய ஐவர்களும் சதாசிவ மூர்த்தியிடம் இருந்து பெற்றது மொத்தம் ஒன்பது ஆகமங்கள் ஆகும். அந்த ஒன்பது ஆகமங்களை எங்கள் குருவான நந்தி பெற்று எமக்கு அருளினான். திருச்சிற்றம்பலம்.